கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக இந்த பெயர் பலகைகள் வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. காவல்துறை பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இங்கே வந்து அதாவது கிட்டத்தட்ட அலங்காநல்லூரிலிருந்து 2 ஊர் தள்ளி இந்த இது போடப்பட்டு இன்றைக்கு முதல்வர் தெலுங்கு ஸ்டாலின் அவர்களுடைய அறிவிப்பை கேட்டிருப்பீங்க. அதாவது இது வந்து விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் அறிவிப்பையும் கேட்டிருப்பீங்க. இது வந்து IPL மாதிரி இந்த ஏறுதழுவல் அரங்கம் என்பது ஒரு சூதாட்ட மையமாக வரவிருக்கின்றது. நம்மளுடைய தமிழர் கலாச்சார ஏறுதழுவல் என்ற சல்லிக்கட்டு இனி வருங்காலத்தில் சூதாட்டமாக பயன்படுத்தப்பட்டு இந்த ஏறுதழுவலில் சம்பந்தப்பட்டவர்களையும் சூதாட வைத்து அவர்களுடைய மரபு விவசாயத்தையும் மாடு வளர்ப்பையும் கேள்விக்குறியாக்குவதற்கு மட்டுமே இது பயன்படுத்துகிறார்கள். ஏற்கனவே கபடி விளையாட்டையும் அதே போல செய்துவிட்டார்கள். தற்போது ஏறுதழுவல் என்னும் பாரம்பரிய விளையாட்டையும் தெலுங்கர் ஸ்டாலின் அவர்களின் மகனான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூலியமாக, அதாவது விளையாட்டுத்துறை மூலியமாக இந்த ஏறுதழுவலை கார்ப்பரேட் மயமாக்கி இந்த பாரம்பரியத்தை அழிப்பதற்கு 44 கோடி செலவில் தமிழக மக்களுடைய வரி பணத்தில் கட்டப்பட்டிருக்கு. இதில் ஏற்கனவே இங்கே கொடுக்கப்பட்ட நிலங்கள், அரசாங்கம் கொடுக்கப்பட்ட நிலங்களுடைய அவர்கள் யார் கொடுத்தாங்களோ அவருக்கு இன்னும் பணம் பட்டுவாடா பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பல்வேறு வகையான குற்றச்சாட்டு. இது வெறும் பண்பாட்டு அழிப்பு மட்டும் என்று நினைக்கக்கூடாது, இது ஒரு இன அழிப்பு. ஐயா, இதை அப்படியே பிடிச்சிருங்க, அப்படியே பிடிச்சிருங்க. நான் தெரியுறேன் நான் பார்க்குறேன்.
ஆ, தெரியுது.
ஐயா, இங்கே நிற்கிறேன்.
அப்படி கிட்ட நில்லுங்க. ஆ.
இந்த ஏறுதழுவல், அதாவது ஜல்லிக்கட்டு பாரம்பரியத்தை கார்ப்பரேட் மயமாக்குவதற்கு மிக 44 கோடி செலவில் நம்ம மக்களுடைய வரிப்பணத்தின் செலவில் இந்த கட்டடத்தை, இந்த அரங்கத்தை நிறுவியிருக்கிறாங்க. இந்த அரங்கத்திற்கு பெயர் தெலுங்கர் கருணாநிதி அவர்களுடைய பெயர் மட்டும் வைக்கக்கூடாது என்ற போராட்டத்தை தான் ஆரம்பிக்கிறதா நினச்சிருந்தோம். ஆனால் இதில் பல சூழ்ச்சிகள் அடங்கியிருக்கு. அனைத்தையுமே விளக்கி தான் மக்களுக்கு, அனைத்து மாவட்ட மக்களுக்கு இது தெளிவாக விளக்கி மிகப்பெரிய மற்றொரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை, புரட்சி போராட்டத்தை ஏற்படுத்தாமல் இவங்க வந்து அடங்க மாட்டாங்க. ஏன்னா இதில் பல, அதாவது அந்த யூரோப்பில் இருக்கிற அந்த காளைகளை அந்த குத்தி விளையாடுவாங்க இல்லையா, அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போக இதில் திட்டமிட்டிருக்காங்க. IPL மாதிரி போட்டி போட்டுக்கொண்டு இதை நடத்துவது. வெறுமனையாக அந்த சல்லி காசு வந்து கொம்பில் கட்டுவாங்க, அதனால தான் அது ஜல்லிக்கட்டுன்னு பேர் இருந்துச்சு. ஆக அந்த ஒரு சாதாரண ஒரு கிராமத்து அளவில் இருந்ததை இன்றைக்கு வந்து லட்சக்கணக்கில் ஒரு மாட்டுக்கு இத்தனை லட்ச ரூபாய்ன்னு கொடுத்து அந்த மாடுபிடி வீரர்களுக்கு பணத்தை கட்டி அவர்களை அடிமையாக்கி மிகப்பெரிய கார்பரேட்டு அளவில் இந்த நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய காளை மாடுகளையும் அழிப்பதற்கு இது திட்டமிட்டாங்க. அப்புறம் இந்த காளை மாடுகளில் இந்தந்த காளை மாடு தான் கொண்டு வந்தால் தான் இந்த போட்டியில் சேர்த்துக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க. இதை முட்டு முழுதாக இதை நாம் வந்து இதை தமிழக மக்கள் அனைவரும் எதிர்ப்பு கொடுக்கவில்லை என்றால் இந்த இனம் ஏற்கனவே அழிந்து கொண்டு வந்திருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டில் தான் நம்ம உயிர்ப்பித்தோம். மீண்டும் ஜல்லிக்கட்டை சாகடிப்பதற்காக இந்த அரங்கம் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கு தமிழக அரசு விளையாட்டுத்துறையும் மற்றும் ஸ்டாலின் முதல்வர் தெலுங்கு ஸ்டாலின் அவர்கள் விடுத்த அறிவிக்கையின் பேரிலும் நாம் இதை இன்றைக்கு தான் நம்ம உணர வேண்டிய நிலைமை வந்திருக்கோம். அதற்குள்ளே இவங்க சொல்லாமல் கொள்ளாமல் இந்த கட்டடத்தை கட்டி முடிச்சிருக்கிறாங்க, எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல். ஆகையினால இது மெல்ல மெல்ல தடுப்பூசி போல, ஏற்கனவே தடுப்பூசி போட்டு பல பேர் இறந்துக்கிட்டு இருக்கோம். இனி வந்து இந்த காளை வளர்ப்பு என்பதுமே முற்றிலுமாக அழிக்கப்படும், அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போயிடணும். நம்ம நினச்சிட்டோம் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு. ஜல்லிக்கட்டு போராட்டம் மட்டும்தான் ஜெயிச்சிச்சு. போராட்டத்தினுடைய கோரிக்கை ஒவ்வொரு நாளும் அது ஓபிஎஸ் அரசாங்கத்தினாலும் சரி, அதாவது அதிமுக அரசாங்கத்தினாலும் சரி, இது அழிந்து கொண்டே தான் வந்தது. காளைகளுடைய உற்பத்தி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் தான் நிர்ணயம் பண்ணுச்சு. அப்போ எந்த காளையினுடைய விந்து அதாவது உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிறத பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. காளை மாடுகளுடைய எண்ணிக்கையை கணக்கெடுத்து அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போனாங்க. இப்படி பல விஷயங்களை கொண்டு போய் இன்றைக்கு வந்து அதாவதுன்னா கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவல் அரங்கமாக இன்னைக்கு வந்து சனியனா வந்து நிற்கிது. அதை வந்து நாம் வந்து இந்த திட்டத்தை நாம் இப்பயே உடனடியாக நாம் நிறுத்தலை அப்படின்னா பல காளை மாடுகளும் ஒவ்வொரு ஊருக்கும் உள்ள அந்த ஏறுதழுவல் சம்பந்தப்பட்ட காளைகளும் காளைப்பிடி வீரர்களும் அழிக்கப்படுவார்கள், நமது இனம் அழிக்கப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, பாரம்பரிய விளையாட்டுலேருந்து மாடர்னைஸ் பண்ணி அந்த விளையாட்டு போட்டிகளை வந்து மழுங்கடித்து அந்த எதிர்கால சன்னதிகளுக்கு இவங்களை வந்து அறியக்கூடாத மாதிரி அதை மாடர்னைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை
ம்.
நம்மளுடைய காளை வளர்ப்பு தான் முக்கியம் நம்மளுக்கு. அந்த காளை வளர்ப்பு, அந்த காளை வீரியமாக இருக்கிறது மூலம் அந்த காளையினுடைய விந்து உற்பத்தி பண்ணி அடுத்து அதே மாதிரி காளையை வீரியமான காளைகளை உருவாக்குவது
ஹைப்ரிட்.
அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இயற்கையான உயிரினங்கள் உற்பத்தி.
ம்.
ஒரு முருங்கை மரமாக இருந்தாலும் அது எந்த முருங்கை மரம் எந்த ஊரில் இருந்தாலும் அது சித்தர்கள் மடியில் அந்த விதைகளை கட்டி கொண்டு வந்து அடுத்த ஊரில் விதைச்சி அந்த ஊருக்கு வந்து நன்மை செஞ்சுட்டு போவாங்க சித்தர்கள். அதே மாதிரி அந்த விதைகள் வந்து இலவசமாக கொடுத்து கொண்டு போவாங்க. அதுக்கு அந்த மாதிரியான ஒரு திட்டத்தில் தான் இந்த நம்மளுடைய மாடுபிடி ஏறுதழுவல். அதே போல் இளைஞர்களுடைய அந்த உடல் கட்டை வந்து நாம் மேம்பட வைப்பதை, உடல் கட்டை அந்த வீரத்தையும் அந்த உடல் ஆரோக்கியத்தையும் இளைஞர்களுக்கு உண்டாக்குவது. இது அப்படி இல்லை. இந்த எளிமையான இந்த இருக்கின்ற இந்த விளையாட்டை கொண்டு வந்து பல லட்சங்கள் வந்து
பணம் பொருளும்.
காளைகளை கோடிகளை கூட கட்டுவாங்க ஆரம்பத்தில். நம்மளாம் ஒன்றுமே பேச முடியாத அளவுக்கு இதில் பணம் விளையாடும் முதல்ல. அப்புறம் அழிச்சதுக்கு அப்புறம் நீ போங்க, எவனையுமே போங்கடான்னு சொல்லிடுவாங்க. அதனால இந்த ஏறுதழுவல் என்னும் ஜல்லிக்கட்டுவை ஒழிப்பதற்காக கிராமத்தில் நடத்தக்கூடிய இந்த ஏறுதழுவல் ஜல்லிக்கட்டை ஒழிப்பதற்காக இங்கே உலக அரங்கு மாதிரி ஒன்று கட்டி இதை அழிப்பதற்கு ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் விரைவாக புரிந்து கொண்டு தமிழ்நாடு அளவில் மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தாமல் இதை தடுக்க முடியாது என்பதை தமிழர் தேசிய கூட்டமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எப்படி இப்படிங்கனாலும் கொஞ்சம் ரெண்டு மூணு. அனைவரையும் வணங்கி கேட்டுக்கொள்வது ஒன்றேதான். நம்முடைய விவசாய முறைகளை எப்படி அழித்து இன்றைக்கு மாற்று விவசாயமாக உருவெடுத்து அது பல்வேறு வியாதிகளுக்கு மூல காரணமாக எப்படி அமைந்திருக்கிறதோ அதே போன்று நம்மளுடைய பாரம்பரியமான விளையாட்டுகளாக இருந்த கிட்டி, கபடி, கோலி ஆடுதல் போன்ற ஆரம்பகால விளையாட்டுகள் அனைத்துமே வந்து மாடர்னைஸ் பண்ணப்பட்டு அதை வந்து ஒரு வர்த்தகமாக ஒரு வருமானம் கொளிக்கக்கூடிய ஒரு கார்பெட் நிறுவனத்துக்கு போட்டியாக வந்து விளையாட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ச்சியாக தொடர்ந்து மொழியிலிருந்து, விவசாய முறையிலிருந்து, நம்மளுடைய பழக்க வழக்கங்களிலிருந்து, நம்மளுடைய முன்னோர்களுடைய வீரங்களிலிருந்து அனைத்துமே வந்து மாற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நாம் இன்றைய தலைமுறை விழித்து இதுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்து இதை பதிவுகளை செய்யவில்லை ஆனால் தொடர்ந்து நம்முடைய கலாச்சாரத்தையும் நம் முன்னோர்களுடைய ஒட்டுமொத்த வழிபாட்டு முறையிலிருந்து அனைத்தையும் வந்து இவர்கள் அழித்து விடுவார்கள். அழிக்கிறதுக்காகவே இவர்கள் இந்த பெரிய பெரிய புதகரமான அரங்கங்களை கட்டி அதிலே வந்து குறுகிய எண்ணத்தோடு இந்த விளையாட்டுகளை வந்து மாற்றி அமைத்து இதை வந்து ஒரு வியாபார நோக்கத்துக்காக செயல்படக்கூடிய விளையாட்டாக வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து அதுக்கான இதுகளை வந்து காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.